வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 26 டு டிசம்பர் 20 இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவம் என்னென்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னா ஆப்வியஸ்லி பகை கிரகம் தான். இவன் வந்து தேவகுரு அசுரகுரு இல்லைங்களா? சரி, இப்ப சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா லார்ட் ஆஃப் 6 and 11, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு நட்பு கிரகம். இவன் வந்து 12 மற்றும் 5க்கு அதிபன், 5 12க்கு அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க ரெண்டு பேரும் மோட்ச விரயஸ்தானத்துல என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 12ஆம் பாவம் அப்படின்றது படுக்கை சுகத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்ப நிறைய அந்த 12ஆம் பாவம் குறிக்குது, அதுல இவங்க சம்பந்தப்பட்டது படுக்கை சுகம். அப்ப இளம் வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய சுகம், உடல் நாட்டம், சிற்றின்ப நாட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். ரகசிய உறவுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, அஃபேர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாட்டுக்கு போறதுக்கு, வெளிநாட்டுக்கு டூருக்கு போறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாங்க இந்த காம்பினேஷன் அதிகப்படியான காம உணர்வை தூண்டும், அதுதான் உண்மை. சோ வந்து அந்த காம உணர்வை அதிகப்படியா தூண்டும் போது கட்டுப்பாடு பண்ண முடியாம அவங்க வந்து காமத்துல ஈடுபடுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மனைவி அப்படின்றத விட மனைவி சார்ந்த அல்லாது சுற்று வட்டாரத்துல அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, இந்த காம்பினேஷன் உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல இல்ல, ஒரு சிலருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட நோய், பிறப்புறுப்பு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனு, இந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, 3ல ராகு, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு, தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்டயே மொத்த பொறுப்பையும் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஒரு ஸ்தாபனத்தோட பொறுப்பு அப்படின்னா உங்களோட பார்வை அவங்க மேல இருக்கட்டும். 4ஆம் பாவம் சனி. சனி வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. டிசம்பர் 5 வரைக்கும் அவர் மேல குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இல்லை. ஆக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது ஆரோக்கியத்துல கவனம், சின்ன சின்ன ஒரு கான்ஃபிளிக்ஸ் வரும் சுற்றுப்புறத்துல, ஃபேமிலியில, வேலை செய்யற இடத்துல, அதுல கவனம் அப்படின்னு வச்சுக்கலாம். சின்ன லெவல்ல, பெரிய லெவல்ல இல்ல அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிசம்பர் 5 வரைக்கும் குரு 8ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அது நல்லதுதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, டிசம்பர் 5க்கு மேல 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வக்ரகதி அடைவார். அப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் விட்டு கொடுக்கறது அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நீ விட்டு கொடுக்கணுமா, நான் விட்டு கொடுக்கணுமா, நான் ஏன் விட்டு கொடுத்தேன், நீ 2 வார்த்தை பேசினா நான் 200 வார்த்தை பேசுவேன், நீ வந்து 4 வார்த்தை பேசினா நான் 400 வார்த்தை பேசுவேன் அப்படின்னா கண்டிப்பா அங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ், சின்ன சின்ன மன முறிவுகள், மன விரிசல்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. விட்டு கொடுத்து போயிடுங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல கேது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான அத்துணை ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, கடைசி வெளிநாட்டுக்கு டூருக்கான போவீங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.